மும்பை செம்பூர் திலக்நகர் பகுதியில் லக்ஷித் ஃபவுண்டேஷன் சார்பாக ஃபவுண்டர் லிங்கா அண்ணாமூர்த்தி அவர்கள் வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று அன்னதானம் வழங்கி வருகிறார். மற்றும் முக்கிய தினங்களில் அன்னதானமும் தேவையான பொருட்களும் வழங்கி வருகிறார். இவர் பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதே லக்ஷித் ஃபவுண்டேஷன் நோக்கமாக செயல்பட்டு வருகிறது.
ActionFour news से बोल रहा हूँ, बहुत बहुत धन्यवाद। अब हमारे तमिल में कैसा बात करने का यार?
தமிழ் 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 हाँ, मैं जो सवाल पूछा उसका सवाल पहले तो धन्यवाद बोल रहे।
हाँ बोलिए। नमस्कार, जय माता दी। आप लोग आए हमारे लक्षित फाउंडेशन में, बहुत शुक्रिया।
இது லட்சுமி பண்றது எத்தனை வாரம் நடந்துட்டு இருக்குங்க?
ये हो गया, ये 8 महीने चल रहा है, 8 மாசமும் போகுது.
அப்படிங்களா?
ஏழை மக்கள் சாப்பாடு.
சாப்பாடு வந்து வாரம் வாரம் சாப்பாடு இருக்குங்களா?
வாரம் சனிக்கிழமை சாப்பாடு 1 மணிக்கு.
இதோட உங்களோட உழைப்பு என்ன இருக்குதுல்ல?
எங்கள் வாழ்க்கையில அங்கே மக்கள் நாங்கள் சேவை பண்றோம்.
அப்படிங்களா?
ஆ
உங்களோட பேர் ரொம்ப அடிபட்டு இருக்கு, கேள்விப்பட்டிருக்கேன். நல்லா வேலை செய்றீங்க, நல்லா உழைக்கிறீங்க.
என்ன ஒன்று அது ரொம்ப நன்றி சார்.
அங்க தெய்வம் அங்க வந்து அங்க உட்கார இருக்கீங்க.
ஆமா ஆமா, அது எங்க ஆமா அங்கே சாப்பாடு இருக்குது 10 நாள்.
அங்கேயும் சாப்பாடு இருக்குங்களா? ஆமா, டெய்லி சாப்பிட்டு அங்கேயும்.
10 நாள் சாப்பாடு பண்ணுவா. 7 விதமாக சாப்பாடு இருக்குது.
அங்க யார் போடுறா?
பாஜி இல்லை, எங்க அண்ணன் எங்க தம்பி தான் அண்ணன் போடுறாரு, எங்க சேர்ந்து போடுறாரு.
இவங்க அவர் பேரு
செல்வம், அமிர்த செல்வம், அமிர்த செல்வம், அமிர்தலிங்கம்.
அப்படிங்களா? நீங்க எல்லாம் சமூக சேவை பண்ணிட்டு இருக்கீங்க.
நாங்கள் பண்றோம்.
வேற என்னென்ன
நாங்கள் அவங்க கூட சேர்ந்து நாங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்றோம்.
சேவைகள் பண்ணிட்டு இருக்கீங்க?
சேவை நாங்கள் ரொம்ப பண்றோம். சேலை மக்கள் சேலை கொடுப்போம், நாங்கள் ரசம் கொடுப்போம். வருஷம் தீபாவளி வந்தா எங்களை முடிஞ்சது நாங்கள் பண்றோம், ஏழை பண்றோம்.
அதான் மும்பை நகரத்துல வந்து ரொம்ப சேவைகள் இருக்காங்க மும்பையில.
ஆமா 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 சார்.
உங்களுக்கு சாப்பாடு கூட மக்கள் வந்து வராங்க கரெக்டா டைம்ல.
1 மணிக்கு எல்லாருமே
இது எத்தனை வாரம் போயிட்டு இருக்கீங்க?
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
39.
நல்ல வரவேற்பு இருக்குங்களா? வேற என்னென்ன உதவி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏழை மக்களுக்கு, முடியாதவங்களுக்கு சேலம்.
இந்த லட்சுமி ஃபவுண்டேஷனோட யாரு பேரு?
நோக்கம் என்ன?
நல்லபடியா போயிட்டு இருக்கு. இது சாம்பார் சாதம் எப்படி?
ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நாள்.
அன்னதானம் போட்டுட்டு இருக்கோம்னு கேள்விப்பட்டோம்.
ஆமா, உண்மைதான்.
இதோட உண்மையா எப்படி? எத்தனை வாரம் போட்டுட்டு இருக்காங்க?
இங்க பாருங்க.
வாரம் வாரம் போட்டுருக்காங்க. வாரம் வாரம் போட்டுருக்காங்க.
ஒரு 300-400 பேர் சாப்பிடுவாங்களா?
300-400 பேர் சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டு போறாங்களா? நீங்களும் சாப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, நானும் சாப்பாடு நல்லா டேஸ்டாக தான் இருக்கு.
எப்படி சாப்பாடு நல்லா இருக்கா? இது யாரு இது பண்றது? யாரு?
ஆமாம், நீங்கள்
அப்படியா? சரி, ஓகே. சாப்பாடு நல்லா தரமா.
ஆ, சாப்பாடுலாம் நல்லா இருக்கு, நல்லா டேஸ்டாக இருக்கு. எந்த விதமான குறைபாடும் கிடையாது.
ஓகே.
ஒவ்வொரு வாரமும் 3 பேர் சாப்பிட்றாங்க. இதோட 59 வாரம் 59 ஒரு முதலமைச்சருக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் என்றைக்கும் நல்லா இருக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.